இந்தியாவிலிருந்து கலைஞர்கள் வரும்போது இவர்கள் இ- எங்களை பற்றி, அதாவது ஈழத்திலிருந்து வர திரைப்படங்களை பற்றி எந்த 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 அறிவும் இல்லாமல், அதாவது இங்கேருந்து படங்கள் வருகிறதா, அஹ் இங்கெல்லாம் அப்படி வேலை செய்கிறாங்களா என்ற ஒன்று ஒன்றுமே தெரியாமல் தான் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பார்கள். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொள்கிறேன். வெகு சீக்கிரம் நீங்கள் எங்கள் படைப்புகள் மூலமாக எங்களை அறிந்து கொள்வதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. அஹ் அதுக்கு நான் மட்டுமில்லை, என்னோட ஸ்- நிறைய பேர் என்ன மாதிரி இங்கே இந்த துறைக்காக வேலை செஞ்சுக்க நிறைய பேர் இதில் வந்திருக்கிறார்கள். ஸோ அவர்கள் எல்லாரும் தங்கள் படைப்பு மூலமாக உங்களுக்கு எங்களை எங்கள் கலையை அறிமுகப்படுத்துவார்கள். இப்போது நீங்கள் விருந்தினராக வந்தீர்கள். இன்னொரு இன்னொரு வேளையில் எங்கள் படங்களில் நடிப்பதற்கு ஆர்வமுடன் வருவீர்கள் என்று நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். அஹ், அத்துடன் இந்த இந்த miller திரைப்படம் அஹ், உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் ஐபிசி கந்தையா பாஸ்கரன் அண்ணன். அஹ், ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட இந்த படத்தை எங்களுக்கு தொடக்கி விட்டிருக்கிறார். அஹ், இது ஒரு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. என்னோட எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இங்கே இந்த மாதிரி இயங்கிக் கொண்டிருக்கிற நிறைய பேருக்கு இந்த படம் ஒரு வாய்ப்பு.